அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பூம்புகார் திரைப்படத்திற்கு நடிகர் தெரிவு செய்த பிறகு கவுந்தியடிகள் வேடத்தை யாருக்கு தரலாம் என்று சிந்திக்கிறார்கள். அதற்கு பொருத்தமானவர் கே.பி. சுந்தராம்பாள் என்று கலைஞர் முடிவு செய்கிறார். அப்போது கே.பி. சுந்தராம்பாள் கொடுமுடியிலே இருக்கிறார். கலைஞரும் அந்த படத்தினுடைய கதாநாயகன் எஸ் எஸ் ஆரும் கொடுமுடி சென்று கே.பி. சுந்தராம்பாளை சந்திக்கிறார்கள். அவரிடத்தில் விஷயத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் கே.பி. சுந்தராம்பாள் நடிப்பதற்கு மறுத்து விடுகிறார். நான் அவையா திரைப்படத்திற்கு பிறகு நடிப்பதை விட்டுவிட்டேன், என்னால் முடியாது என்று சொல்லுகிறார். அம்மா, நீங்கள் நம்ம நடித்தாக வேண்டும், உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம் என்று கலைஞரும் எஸ் எஸ் ஆரும் பேசுகிறார்கள். அழுத்தம் கொடுக்கிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். அப்போது சொல்லுகிறார், முடியாது, நீங்கள் பகுத்தறிவுக்காரர்கள், பகுத்தறிவு கொள்கையிலே நம்பிக்கை உடையவர்கள், நான் ஒரு காங்கிரஸ் காரி, காங்கிரஸ் கொள்கையிலே ஈடுபாடு உடையவள், ஆகையினாலே உங்களுடைய படத்திலே நான் நடிக்க விரும்பவில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். அப்போது கலைஞர் சொல்லுகிறார், அம்மா, இது கட்சி படமோ கடவுள் படமோ அல்ல, கற்புக்கரசி கண்ணகியினுடைய படம், உங்களுக்கு சமணத்துறை வேடம், அவசியம் நீங்கள் நடிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அவர் பிடி கொடுக்கவில்லை. திரும்பவும் எஸ் எஸ் ஆர், அம்மா உங்களோடு நான் நடிக்க ஆசைப்படுகிறேன், நீங்கள் நடிக்க வேண்டும் என்று கேட்டபோது, சரியப்பா, நான் அடுத்த வாரம் பழனி போகிறேன், அங்கே அப்பன் முருகனை நான் கேட்டு அனுமதி கொடுத்தால் நடிக்கிறேன் என்கிறார். அப்பொழுது விடைபெற்றுக் கொள்கின்ற பொழுது கலைஞர் நகைச்சுவை உணர்வோடு சொல்கிறார், அம்மா, பழனி போனால் இந்த karunanidhi கேட்ட முருகனிடம் இந்த karunanidhi தான் கேட்டான், நான் கேட்டதாக சொல்லுங்கள். அவர் சிரித்துக்கொண்டே சரியப்பா என்றார். ஒரு வாரம் கழித்து பழனி முருகன் அனுமதித்து விட்டான் என்ற தகவல் வருகிறது. அதற்கு பிறகு கேபிஎஸ் சம்பந்தமான அந்த காட்சிகளை எல்லாம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஹம்பி என்ற இடத்தில் கிருஷ்ணதேவராயர் காலத்துடைய சிற்பங்கள் உள்ள பகுதியிலே படமாக்கப்பட்டது. அங்கே ஒரு காட்சி படமாக்க வேண்டும். நீதியே நீ இன்னும் இருக்கின்றாயா, இல்லை நீயும் அந்த கொலைகளத்தில் உயிர் விட்டாயா என்று அந்த பாடல் தொடங்கும். அன்று கொல்லும் அரசினானை வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே சென்று விட்டது என்று அந்த பாடலை மாயவநாதன் எழுதியிருப்பார். அந்த பாடல் மாயவநாதன் எழுதிய பாடல். திரைப்படத்தில் அந்த பாடல் பதிவு செய்கிற நேரத்தில் அப்போதுதான் அவர் பார்க்கிறார், கேபிஎஸ் பார்க்கிறார். அன்று கொல்லும் அரசினானை வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே சென்று விட்டது. கலைஞரை கூப்பிடுகிறார், தம்பி, நான் இந்த பாடலை பாடலாமா? தெய்வம் எங்கே சென்று விட்டது என்று நான் பாடலாமா? நான் பாட மாட்டேன். நீங்கள் வரிகளை வரியை மாற்றி கொடுத்தால் நான் பாடுகிறேன் என்கிறார். அவசரமாக மாயவநாதனை தேடுகிறார். மாயவநாதன் இங்கே இல்லை. பாடல் ஒளிப்பதிவு செய்தாக வேண்டும். கலைஞர் பார்க்கிறார், பேனாவை எடுக்கிறார். அன்று கொல்லும் அரசினானை வென்றுவிட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே எங்கே சென்று விட்டது என்பதை ஒருவரை படிக்கிறார். நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே என்பதை ரவுண்ட் அடிக்கிறார், சுருக்கிறார். சென்று விட்டதில் அவர் சுருக்கிறார். மேலே எழுதுகிறார், நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே என்பதில் இங்கே, நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே வந்து விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டது. மாயவநாதன் எழுதியது. நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே வந்து விட்டது என்றது கலைஞர் மாற்றி ஒலிப்பதிவு செய்கின்ற போது அந்த பாடலிலே அவர் வேகமாக பாடுகின்ற பொழுது விஜயகுமாரி கையிலே சிலம்போடு வேகமாக நடந்து வருகிற ஒரு காட்சியை நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே வந்துவிட்டது என்று ஒளிப்பதிவு செய்திருப்பார்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இது. கலைஞர் இப்படி மாற்றியவுடன் அவருடைய அறிவாற்றலை, அடுத்தவர்களை மதிக்கின்ற பண்பை, மற்றவர்கள் மனம் புண்படக்கூடாது என்று நினைக்கின்ற அவருடைய அந்த பண்பை அந்த ஒளிப்பதிவு கூடத்தில் இருந்த அத்தனை பேரிடத்திலும் சொல்லி கேபிஎஸ் மகிழ்ந்தார் என்று நான் பத்திரிகைகளை படித்திருக்கிறேன். அதேபோல் அந்த படத்தில் ஒரு பாடல் இருக்கும். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதிலே மறக்க ஒண்ணா வேதம், வருமுன் காப்ப வந்தான் அறிவாளி, புயல் வந்த பின்னே தவிப்ப வந்தான் ஏமாளி என்று ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலை கலைஞர் கோபாலபுரத்திலே காரில் ஏறி உட்கார்ந்த பிறகு எழுத ஆரம்பித்தார். ஸ்டுடியோ வருகின்ற போது பாடலை முடித்தார். உடனே பாடல் பதிவு செய்யப்பட்டது என்று என்றும் நான் படித்திருக்கிறேன். இதெல்லாம் நான் படித்து மகிழ்ந்திருக்கிறேன், ரசித்திருக்கிறேன், அதை உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.